வணக்கம். இன்றைக்கி வந்து நம்ம முல்லைக்குளத்து கிராமத்தில் இருக்கோம். தூண்டி போடுறத பற்றி நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம். முல்லை கிராமங்களில் விடுமுறை நாட்களில் தூண்டி போடுறன்ற ஒரு இம்பார்ட்டண்ட்டான ஹாபியாக இருக்குது. ஸோ அதை நம்ம இன்றைக்கி ஒரு வீலாகாக பண்ணலாம் அப்படின்ட்டு பார்த்துருக்கோம். இன்றைக்கி அதை பற்றி நம்ம போகலாம், வீடியோக்குள்ளே போகலாமா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் பார்க்குறது தான் முல்லைக்குளத்தோட ஊரணி. அப்படியே வாரோம். இவன் பேர் கவி. கவிடா, கவியாடா அவன் பேர்.
ஆமா.
யாரா வச்சது பேர்?
அம்மா அப்பா தான் வச்சாங்க.
அம்மா அப்பா தான் வச்சாங்களா?
ஆமா.
சரி, எங்கே மூ தூண்டி போட்டிருக்கா ஒன்றுமே காணா. ஆ, நியூ டெக்னாலஜியா?
ஆமா.
இந்த மிதப்புன்னு ஒன்று வச்சுருப்பாங்களே, அதெல்லாம் ஒன்றையுமே காணா.
அது நரம்புலேயே குடிப்போம்.
நரம்புலேயே பிடிப்பீங்களா?
உங்களே நரம்பை கட்டி முள்ளில் போடுவோம்.
ஒரே நம்பர் வருது. டேய் வாடா, மீன் பிடிப்பியா இல்லை சும்மா உட்காந்துக்கிட்டு இருக்கியா?
குடிச்சுட்டு தான் இருக்கோம்.
அப்படியா?
தண்ணி குடிடா மானா.
கடிக்க மாட்டேது ஒழுங்கா.
அதுவே சோறை சாப்பிட்டுக்கிட்டு இருக்கு.
இங்க
டேய் பிடிச்சாடா, எங்கடா மீன்? டேய் காட்டுறா காட்டுறா காட்டுறா.
உழுவ.
இதுக்கு பேர் தான் மக்களை உழுவை. கொண்டா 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 கொண்டு முங்கிட்டு கொண்டா. பிடிச்சிட்டேன் பார்த்தீங்களா? ஒரு மிதப்பே இல்லாமல் பிடிச்சிருக்கேன். இதுக்கு பேர் தான் ஃப்ரெண்ட்ஸ் உழுவண்டுவாங்க. நீங்கள் பார்த்துக்கோங்க.
நீங்க குடும்பத்தோட ஒரு பக்கம் சுத்தி எடுத்துட்டு உட்காந்து.
சரி, மிஸ்டர் கவி அவர்கள் வெற்றிகரமாக ஒரு மீனை பிடிச்சிட்டாரு. ஃப்ரெண்ட்ஸ் எல்லோரும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். அடுத்து உங்களுக்கு எதுவும் மீன் வேணுன்னா சொல்லுங்கள், பிடிச்சி தரோம். ஒரு கிலோ முப்பது ரூபா.